Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். என்ன அப்படின்னா தமிழுக்கு சீக்கிரமாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன்னா உங்கள் புக் பேக்கில் என்ன விஷயங்கள் இருக்குது, எல்லாருமே நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இன்றைக்கி தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் இதை last minute கொஸ்டின் கூட வச்சுக்கலாம். பட் நம்ம நெடுவினா கொடுத்தாச்சு, சிறுவினா கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு. அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அண்ட் இது வந்து ஃபைனல் டச் தான். இலக்கண தேர்ச்சிக்கோள் என்ன பண்ணணும், அண்டு மரணம் என்ன பண்ணணும், அண்ட் புக் பேக் என்ன பண்ணணும், ஸோ எல்லாமே பார்க்க, பயிற்சி எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எதெல்லாம் முக்கியமாக பார்க்கணுங்கிறது உங்கள் புக் எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு இயரில் இலக்கண தேர்ச்சிக்கோளில் ஒன் மார்க் இருந்தால் ஒன் மார்க் படிச்சிருங்க, மித்தபடி எதுவும் வேண்டாம். அடுத்தது புக் பேக் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குருவினா வந்து பார்த்தீங்கன்னா குருவினா நான் சொல்லலை, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் படிச்சுக்கோங்க, நடை அழகியல். ஸோ அடுத்த மூணாவது, அடுத்த நாலாவது. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிடுறீங்களா? ஓகே. சிறுவினா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் உங்கள் குழப்ப விரும்பல, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே. நெடுவினாவும் சொல்லிட்டேன் என்ன அப்படிங்கிறதுனா ஃபஸ்ட்டு மூணு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பாரதியின் கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பயிற்சி, தமிழாக்கம் தருக, கண்டிப்பாக தமிழாக்கம் தருக. அந்த ஃபோர் இன்ட்டு த்ரீ சொல்ல கேட்பாங்க, அது பார்த்துக்கோங்க. இலக்கியம் நயப்பாராடுதல், அது வந்து ஓனாவே எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது கேட்க மாட்டாங்க, பட் இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதிலே ஆன்சர்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். அது கலைச்சொற்கள்லாம் கேட்டால் ஈஸி, டென்த்து ஸ்டாண்டர்டில் வர்றது. ஓகேவா? ஸோ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் எல்லா இயர்லையும் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண மாட்டீங்க, அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். நூல்வெளி அப்படின்ட்டு இருக்கும், அந்த விஷயத்தை நீங்கள் வந்து படிக்க மாட்டீங்க. அது படித்தா மட்டும்தான் உங்களால் ஒன் மார்க் எல்லாமே கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நான் காட்டுறேன், இங்கே இருக்கு பாருங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. மகாகவி பாரதியார் நெல்லை நெல்லையப்பருக்கு எழுதிய இக்கடிதம் அப்படின்னு சொல்லி டேஷ் அப்படி யார் வந்து நெல்லையப்பருக்கு கடிதம் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இல்லை வந்து பத்மநாபன் பதிப்பு பதிப்பித்த பாரதி கடிதங்கள் அந்த நூலோட பேர் கேட்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கலாம். ஸோ இது என்னங்கிறத அண்டர்லைன் அட்லீஸ்ட் இந்த ரோஸ் கலரில் கீழே ஒழுக்கமாக படிங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் இதுலேருந்து கண்டிப்பாக இதுலேருந்து மட்டும் இல்லை, எல்லா இயர்லையும் நீங்கள் இந்த ஒன் மார்க்ஸ் வந்து இது பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து ஃபுல் மார்க் அப்டைன் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அடுத்து ரெண்டாவது இயல் பார்க்கலாம். ஸோ இலக்கண தேர்ச்சிக்கோள் ரெண்டாவது இயலில் ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த இந்த அஞ்சு ஆறு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வேண்டாம், சரிங்களா? ஸோ இதில் ஒன் மார்க்ஸ் தான் பொறுத்துக்கு இருந்தால் அதெல்லாம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அடுத்து குருவினா, ஆ அதுதான் புக் எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. First one, second one, fourth one. Fourth one பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? சிறுவினா வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், வாடகை காலத்து அது வந்து ரிப்பீட்டு எப்பவுமே. பேரிடர் மேலாண்மை ரிப்பீட்டு, மழை வெள்ளத்தால் பாதிப்பு ரிப்பீட்டு, இது மூணுமே நீங்கள் படிச்சோம். நெடுவினா பாருங்க, நெடுநல் வாடை நான் ஆல்ரெடி சொல்லிட்டு, பொறுப்புணர்ச்சியின்றி இதில் அட்டம்ப்டில் கேட்டாங்க. நெகிழி வந்து போன வருஷம் பப்ளிக்கில் கேட்டாங்க. இது மூணுமே இம்பார்ட்டன்ட் தான்.
படிக்க முடியாதவங்க வேணால் நெகிழியும் பொறுப்புணர்ச்சின்றியும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மயங்கோலி சொற்கள் ஒரே தொடரில். இந்த மயங்கோலி சொற்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலை தழை தழை. ஸோ இதுக்கு ஒரு சென்டென்ஸ் எழுத சொல்கிறாங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குது நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்கான். விலை விலை விலைக்கு மூணு தான் இருக்குது. இந்த மூணுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. ஏன் படிக்க மாட்டேறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இது படிக்க டைம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக டூ மார்க்கில் அந்த செவன் டு டூ ஃபோர்டீனில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுறது, இல்லை வந்து மயங்கோலி சொற்கள், இந்த கலை சொற்கள், இதெல்லாமே ஈஸியாக படிச்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் கடைசி நாள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயங்கோலி சொற்கள் நயம்பாரடத்துல ஓனா எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கலைச்சொற்கள் இருக்குது, அவ்வளோதான். இந்த இயல் அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து தேர்ட் இயல் பார்க்கலாம் வாங்க. இந்த ஒன் மார்க்ஸ் எல்லாம் படித்து பொறுத்துக்க படிச்சிருங்க. பாருங்கள், இந்த கொஸ்டின் கேட்டு தானே இருக்கான் டூ மார்க்கில். என்னது? பிரித்து சேர்த்தும் எழுதுக. கண்டிப்பாக ஏதோ ஒன்று வரதான் போகுது. இதில் இந்த முன் அப்படிங்கிறது தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த நாலுமே படிச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த செவன் டு டூ ஃபோர்டீன் செக்ஷனில் வரும், எழுதிக்கோங்க. இதெல்லாம் படிக்கணும்னு கேட்டால் வேணாம். ஆ ஓகேங்களா? ஸோ அடுத்து book back one mark. So பார்த்துக்கோங்க, புக் பேக் ஒன் மார்க் வந்து படிச்சுக்கோங்க. குருவினா இதில் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுங்க, டேய் கட் பண்ணுறான். ஸோ அடுத்தது இந்த குருவினா தேர்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் தன்மை தன்மனை அப்படிங்கிறது அது பார்த்துக்கோங்க. நிலைய நிலையாமை அது பார்த்துக்கோங்க. சங்க காலத்து தாய்வழி, இந்த மூணும் போதும். சரிங்களா? ஸோ அடுத்து சிறுவினா அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? பண்டை விருந்த குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ குகனோட ஐவராகி ஜடாயு. ஓகேவா? நெடுவினா வந்து குடும்பம் வந்து கண்டிப்பாக ரிப்பீட்டு. உரிமை தாகம் படிக்காம விட்டுறாதீங்க, இது ரெண்டும் படிக்காம விட்டுறாதீங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட தமிழாக்கம் தருக போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒன்று கேட்டாங்க. என்னென்னா ஒரு வேளை அந்த சிங்கிள் சென்டென்ஸாக கேட்குறது பிரச்சனை கிடையாது, ப்ராபப் மாதிரி கேட்டால் பிரச்சனை கிடையாது, மனப்பாடம் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் ஓனாக தான் படிக்கணும். இந்த மாதிரி கேட்டிருக்கோம், போன வருஷம் தான் கேட்டாங்க. ஸோ தமிழாக்கம் தருக கொஞ்சம் எழுதும்போது பார்த்து எழுதுங்க, அதில் கட்டாயமாக மார்க் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது மார்க் போடுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது அடுத்து வல்லினமைகளை இட்டு நீக்கியும் எழுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எவ்வளோ இருக்குது, அஞ்சு தான் இருக்குது. இந்த அஞ்சுலேருந்து ஒன்று வருது. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கிறது மட்டுமாவது ஒழுக்கமாக பார்த்துட்டு போங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கலைச்சொற்கள் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. வேற்றுமை உறுப்புகள் தேவையில்லை. ஓகேவா? கலைச்சொற்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறள். இந்த திருக்குறளில் வந்து பார்த்திங்கன்னா மனப்பாடத்தை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ இந்த நிரல் நிறைய அணி வருது, இதோட எடுத்துக்காட்டு குறள் தான் இது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ஆல்ரெடி ஏகதேசி உருவணி, பொருள் வேற்றுமணி இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும்ல, அந்த எடுத்துக்காட்டுக்கு ஒரு மன மனப்பாடமாக இருந்தால் அது வந்து அது படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கு நீங்கள் மனப்பாடம் ரொம்ப மனப்பாடம் வந்து கரெக்டாக படிச்சுக்கணும். ஓகேவா? செய்நன்றி அறிதல். ஸோ செய்நன்றி அறிதல் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கு. சரிங்களா? இதுலேயும் வந்து பாருங்கள் மனப்பாடம் இருக்குது இந்த அதிகாரத்துலையும். சரி, மனப்பாடம்லாம் படிச்சிருங்க. ஏகதேசி உருவணியோட எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துருவீங்களா?
ஓகே, நீங்கள் எடுத்துக்காட்டு எழுதுறதுக்கு மட்டும் மார்க் கிடையாது. அணியில் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அது என்ன அணின்னு சொல்லணும். அதாவது ஏகதேச உருவக அணி அப்படின்னு என்றால் என்ன அப்படின்னு ஒரு மூணு லைனில் விளக்கம் தரணும். நேற்று நான் அது கீவேர்டு போட்டல, அதுக்கு கீழே வந்து சான்று தரணும். அந்த சான்றுக்கு வந்து ஒரு மார்க்கோ, ஆமாம் ஒரு மார்க்கு, விளக்கத்துக்கு ரெண்டு மார்க்கு, அப்புறம் அணி விளக்கத்துக்கு அணி பொருத்தத்துக்கும் சேர்த்தி ஒரு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும், நாலு மார்க்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன் வேர்டு இருந்தால் ஒன் வேர்டு படிச்சிருங்க. திருக்குறளோடது ஒன் வேர்டு, இலக்கண குறிப்பெல்லாம் வேண்டாம், ஒன் வேர்டு படிச்சிருங்க. இந்த குருவினா வந்து பார்த்தீங்கன்னா நாளத்தின் பெரிய யாது சினம் ஏன் காக்க வேண்டும், இது போதும், வேறு எதுவும் வேண்டாம். சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், சிலத்தால் வெறும் கெட்டினை சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினா செய்நின்றி அறிதல் சினத்தை காத்தல். கண்டிப்பாக இது படிக்காதவங்க யாருமே இருக்கக்கூடாது, ப கண்டிப்பாக படிச்சிடணும். சரிங்களா? ஸோ அடுத்த நாலாவது இயல் பார்க்கலாம் வாங்க. ஸோ இயல் நாலில் இலக்கண தேர்ச்சிக்கோள் பார்க்கலாம். இலக்கண தேர்ச்சிக்கோள் வந்து நீங்கள் ஒன் வேர்டெல்லாம் படிச்சிருங்க, டூ மார்க் வேண்டாம். ஆனால் வெண்பார்க்குரிய தலைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் இந்த இலக்கண தேர்ச்சிக்கோளில் சில டூ மார்க் சொல்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஒன் மார்க்ஸ் பார்த்துருங்க. பாருங்கள், இதில் ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க, அது ரிப்பீட்டு. வசன கவிதை கண்டிப்பாக, வசனம் கவிதை கவிதை கண்டிப்பாக இது வேறுபாடு தருக, இது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அக்காலத்தில் கல்வி முறை அதுவும் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுமே நல்லா பார்த்தீங்கன்னா போதும். சிறுவினா வந்து நேற்றே சொல்லிட்டேன், அதை நோட் பண்ணுங்கள். நீங்கள் ஆசிரியரானாலும் அது இம்பார்ட்டன்ட். ஸோ அவ்வளோதான், இதில் வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. மூணு மூன்றா இந்த ஃபஸ்ட் ஒன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா சுராதா வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான், ரிப்பீட்டட். சரிங்களா? சாலை விபத்தில்லா தமிழ்நாடு வந்து ஓனாக எழுதிக்கலாம். ஓகேவா? அதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அவ்வளோதான். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழாக்கம் தருக பாருங்கள், இந்த மாதிரி கேட்கலாம். அப்புறம் தொடரில் உள்ள பிழை நீக்கி எழுதுக. இது எவ்வளோ இருக்குது? அஞ்சு தான் இருக்கா? இந்த அஞ்சில் என்ன பிழைன்னு பார்த்து கரெக்டாக படிச்சுட்டு போங்க. ஸோ அது கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இதுதான் நம்ம கொஸ்டின் இல்லையா? பேஜ் நம்பர் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் வந்து நூற்றி மூணு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதுக அப்படிங்கிறது இந்த கொஸ்டின் வருது தானே செய்யுது ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ டுவெல்ல. நான் எப்படி எழுதணும்னு நேற்று சொன்னேன்னா வீடியோவில். ஸோ கண்டிப்பாக அது பாருங்க. யானைக்கு அடிச்சரக்கும், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு பழமொழி, அந்த பழமொழியோட டெஃபினேஷனுக்கு ரெண்டு மார்க்ப்பா. அதுக்கப்புறம் அந்த விளக்கத்துக்கும் அந்த மாறல் எழுதிடணும். சரிங்களா? லாஸ்ட்டில் ஒரு நீதி ஏதாவது சொல்லணும். அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் பார்த்துக்கோங்க. சொல்லை பிரித்து சேர்த்து எழுதுக. பலகை போன வருஷம் கேட்டாங்க, பலகை கண்டிப்பாக வந்து அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தாமரை, கோவில், வெங்காயம், தலைமை. ஸோ சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க அது கேட்பாங்க டூ மார்க்கில், செவன் டு டூ ஃபோர்டீனில். அடுத்து அஞ்சாவது இயல் பார்க்கலாம் வாங்க. ஸோ அஞ்சாவது இயல் பார்க்கலாம் வாங்க. அதில் இலக்கண தேர்ச்சிக்கோள் பார்த்துக்கோங்க. பட் இதில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் வேண்டாம். சரிங்களா? அடுத்த ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. Okay right. And next குருவினா. குருவினா வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துக்கோங்க.
அடுத்தது வந்து செகண்ட் ஒன் பார்த்துக்கோங்க, ஃபோர்த் ஒன் பார்த்துக்கோங்க. சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள் ரிப்பீட்டு பார்த்துக்கோங்க. ஸோ சென்னையின் பண்பாட்டு அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அவ்வளோதான். பங்குனி உத்திரை திருவிழா போன வருஷம் கேட்டது தான், படிச்சுக்கோங்க. என்ன சார் எல்லாமே படிக்க சொல்கிறேன், ஏன்னா கேட்டது தான்ப்பா சொல்கிறேன். பிடிஏ கொஸ்டின்ஸ்லையும் உங்கள் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டது தான் சொல்கிறேன். நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிராமங்கள் தங்கள் முகவரி, அதுவும் சென்னையில் உள்ள மயிலாப்பூர், ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? அது நேற்றே எழுதி போட்டேன். ஸோ அடுத்து தமிழாக்கம் தகை இப்படியும் கேட்கலாம், நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுக, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு இருக்கா. இந்த எடுத்துக்காட்டு நிறைய பேர் படிக்கிறது இல்லை, எடுத்துக்காட்டும் படிங்க, ஏன்னா அதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் வருது. ஓகேவா? நான் சொல்கிறது எல்லா டாப்பிக்லேருந்தும் seven to two fourteen. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது நிறைய பேர் படிக்கிறது இல்லை. பேஜ் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, one twenty seven page number. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துட்டு ஒரு பேராகிராஃபாக எழுத சொல்கிறாங்க, பத்தியாக எழுதுக அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எப்படி பத்தியாக எழுதுவீங்க? சங்க இலக்கியங்களில் ரெண்டு வகைப்படும், அதில் எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு ஒரு சென்டென்ஸ், ஒரு ஃபுல் ஸ்டாப்பு. அதில் எட்டு தொகையில் மூன்று வகையாக பிரிகிறது, அகம் புறம், அகமும் புறமும். அதில் அகத்தில் ஐந்து வகைப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பேராகிராஃபாக நீங்கள் வந்து இது வந்து ஃபுல்லாக எழுதணும். சரிங்களா? புரிஞ்சுதா? உங்கள் கைடில் எடுத்து பாருங்கள். இது கண்டிப்பாக ஃபோர் மார்க்கில் கேட்க வாய்ப்பு, ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல் செக்ஷனில் இந்த அணி திணை துறை வரும்ல, அதில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் பத்தியை படித்து பிறமொழி சொற்கள், இது கேட்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க. பிறமொழி சொற்கள் பிடிஏல பார்த்தேன், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் கலை சொற்கள் பார்த்துக்கோங்க மறக்காமல். அடுத்து ஆறாவது இயல் பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஆறாவது இயல் பார்க்கலாம். ஸோ இலக்கண தேர்ச்சிக்குள் அது பார்த்துக்கோங்க. அண்ட் அதில் ஒன் மார்க் மட்டும் பார்த்துக்கோங்க, டூ மார்க்லாம் வேண்டாம். டூ மார்க்கில் வந்து காப்பியம் எத்தனை வகைப்படும் அது மட்டும் போதும். பாவிகம் விளக்குக, இது ரெண்டும் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. புக் பேக் குருவினா வந்து எண் வகை மெய்ப்பாடுகள், இது கண்டிப்பாக கேட்பாங்க. பின்னணி இசை படத்தின் இதுவும் கேட்பாங்க. ஸோ இது ரெண்டும் பார்த்தா போதும். சிறுவினா வந்து நேற்றே சொல்லிட்டேன், திரை திரைப்படத்தின் காட்சியின் ஆற்றலை. ஸோ இது வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு, பா பார்த்துக்கோங்க. அப்போ எதிரும் இரண்டு மெய்ப்பாடுகள், அதுவும் ரிப்பீட் ஆகுது. நாட்டிய அரங்கின் அமைப்பு இளங்கோவடிகள். சரி, என்ன சார் எல்லாமே சொல்கிறீங்கன்னா நான் தான் சொல்கிறேன், இது எல்லாமே ரிப்பீட் ஆகிருக்கு, அதனால தான். நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறை மகா நடிகர், அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழாக்கம் தருக பார்த்துக்கோங்க. இது வந்து சும்மா ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, வராது, கண்ணு வச்சுக்கோங்க. ஆ அடுத்து பொருள் வேறுபாடு அறிந்து தொடரமைக்க, இது கண்டிப்பாக கேட்பாங்க. புல் புல் உள் உலை உலை, ஹோமோஃபோன்ஸ் மாதிரி, இதுக்கு ஒரு சென்டென்ஸ் அதுக்கு ஒரு சென்டென்ஸ். இங்கே எழுதுக்க மாதிரி களம் களம், போன வருஷம் களம் களம் தான் கேட்டாங்க. ஸோ இதுலேருந்து ஒரு டூ மார்க் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுதான் சொல்கிற பேஜ் நம்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன் ஃபிஃப்டி ஃபோர் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. கதையை தொடர்ந்து நிறைவு செய்க, இது ஒரு கதை, அது வந்து நம்ம கண்டினியூட்டி பண்ணணும், அவ்வளோதான். ஒருவேளை அந்த ஃபோர் மார்க்கில் கேட்டால் கேட்கலாம், சரிங்களா? அடுத்து கீழ்காணும் நான்கு சொற்களை ஒரே தொடரில், இதுவும் ரொம்ப important, page number one fifty five. So இப்படி தான் வானம் பற நிலவு தொடு. ஸோ இதை வச்சு ஒரு சென்டென்ஸை வானத்தில் பறப்போம் பறந்து நிலவை தொடுவோம் அப்படிங்கிறத ஒரு சென்டென்ஸ் வந்து அந்த அந்த நாலு எழுத்தை வச்சு ஒரு சென்டென்ஸாக மேக் பண்ணணும், சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து இதோட கலை சொற்கள் பார்த்துக்கோங்க. ஏழாவது இயல் பார்க்கலாம் வாங்க. திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அறிவுடைமை ரொம்ப ரொம்ப important, five mark sorry six mark. இதில் வந்து மனப்பாடம் தான் மனப்பாடம் முடியாது. ஒரு வேளை இப்போ டவுட் இருக்கும், இப்போ அறிவுடை அதிகாரம் கேட்குறாங்க, டீட்டெயிலாக கேட்குறாங்கன்னா குறள் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறேன்? நான் என்ன சொன்னால் படிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து குறளாவது மனப்பாட குறளாவது படித்து அதுக்கு பொருள் எழுதுங்கன்னு. பெட்டர் புக்கில் நீங்கள் படிக்கிறது நல்லது எப்பவுமே. குறளோட டீட்டெயில் பொருள் வந்து அப்படியே இதில் இருக்கிற மாதிரி எழுதிட்டு, ஐ மீன் ஓனாக எழுதிக்கலாம், எழுதிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா குறள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறள் வந்து பார்த்திங்கன்னா மனப்பாடம் பண்ணது எழுதிக்கோங்க, மனப்பாடம் பண்ணாதது கூட வேண்டாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு சொற்பொருள் பின்வரும் நிலையணி எடுத்துக்காட்டு இதுக்கு அந்த அணிக்கு எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க, அந்த அணியும் இம்பார்ட்டன்ட் தான். பாருங்கள், இதில் மூணு பாடல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா குறள் வந்து மூணுன்னு மனப்பாடமாக இருக்குது. ஸோ அந்த மூணு எழுதுனா போதும், மூணு எழுதுனா போதும்னா அதுக்கு மட்டும் பொருள் எழுதி அது பண்ணக்கூடாது, மீதி இருக்கிறது பொருளாவது படிங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, மனப்பாடமெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த ஒன் மார்க்கு. ஸோ இது வந்து போன வருஷம் கேட்டாங்க, இது டூ மார்க்கில் கேட்டாங்க. படம் கொடுத்துட்டு அதுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து டூ மார்க்கில் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க, ஒன் மார்க்கு ஒன் மார்க்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது குருவினா. இதில் வந்து குருவினா அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, நிறைய இருக்குது, ஆனால் வேண்டாம் விட்டுருங்க, சரிங்களா? மீதியெல்லாம் தரவு பண்ணுங்க. சிறுவினா வந்து பார்த்திங்கன்னா இந்த சூது கல்லும் அப்படிங்கிறது ஏழாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து அறிவின் மேன்மை, அது ரெண்டு மட்டும் மனைத்திட்பம் அவசியமான அதுவும் பார்த்துக்கோங்க. நெடுவினா வந்து அறிவுடைமை, திருக்குறள் ஒரு வாழ்வியல், வாழ்வியல் போன வருஷம் கேட்டாங்க. ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று. அடுத்து ஏழாவது இயல் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஏழாவது இயலில் இலக்கண தேர்ச்சிக்கோள் பார்த்துக்கோங்க, அதில் ஒன் மார்க்கில் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் டூ மார்க்கு தொன்மம் விளக்கு, இது கண்டிப்பாக கேட்பாங்க டூ மார்க்கில், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ஒன் மார்க் புக் பேக்கு. குருவினா வந்து ஏழாவது இயலில் வந்து பார்த்திங்கன்னா செவியுரா துறை வந்து துறையில் கேட்பாங்க ஃபோர் மார்க்கில். ஸோ அதில் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் டூ மார்க் ஃபஸ்ட்டு ஒன்று தேர்டு ஒன்று படிச்சுக்கோங்க. சிறுவினா வந்து வேளாண் மேலாண்மை கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஸோ அதிசய மலரின் பூச்செடி அது ஒரு இம்பார்ட்டன்ட். நோட் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக அந்த பேஜ் நான் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பேஜ் எடுத்து நீங்களும் நோட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து நெடுவினா வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக வேளாண்மையும் எளிய மக்களின் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் இதில் சொல்லியிருப்பேன் நேற்று, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பயிற்சி, மரபு சொற்களில் தொடர் அமைத்து எழுதுக. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு two mark, seven to two ஃபோர்டீனில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. தமிழாக்கம் தர்க்க இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க, இது பார்க்க தேவையில்லை. திரும்பவும் மரபு பிழையை நீக்கி எழுதுக. இங்கே பாருங்க, இது தொடரில் அமைத்து எழுதுக, இதுவும் கேட்பாங்க. மரபு பிழையில் நீக்கி எழுதுக, இதுலேருந்து இந்த ஆறுலேருந்து ஒன்று கேட்கலாம். இதே மாதிரி இன்னொரு எல்ல சொன்னேன் தெரியுங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டு எல் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த ஃபார்மெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ அடுத்து வந்து கலைச்சொற்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் ஒவ்வொரு இயலையும் நூல்வெளி படிச்சிருங்க, இல்லைன்னா ஒன் மார்க் அட்டன் பண்ணுறது கஷ்டம். அடுத்து இயல் எட்டு, கடைசி இயல் பார்க்கலாம் வாங்க. ஸோ இயல் எட்டு, அதில் இலக்கண தேர்ச்சிக்கோள் ஒன் மார்க் மட்டும் பார்த்துக்கோங்க. குருவினா வந்து பார்த்தீங்கன்னா இயல் எட்டு, இயல் எட்டு மட்டும் என்ன கேட்டிங்கன்னா பர்சனலாக நான் என்ன சொல்கிறேன், இயல் எட்டு மட்டும் ஃபுல்லாக படிச்சுங்க. இயல் ஒன்று இயல் எட்டு ஃபுல்லாக படிக்கிறது நல்லது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். குருவினால வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான் இருக்குது, மூணுமே படி. ஸோ எட்டாவது இயல் பார்க்கலாம். ஸோ ஒன் மார்க் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருவினா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தான் படிக்கணும், சரிங்களா? ஓகேவா? குருவினா வந்து எல்லாமே படிக்கணும். அந்த இலக்கண தேர்ச்சிக்கோள் கொஸ்டின் ஆன்சர் வேண்டாம், ஒன் மார்க் மட்டும் பார்த்துக்கோங்க. புக் பேக் ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இயலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்பரி காம் காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். சிறுவினா நெடுவினா எல்லாமே படிச்சு தான் ஆகணும், எல்லாமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழாக்கம் தருக பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான தமிழாக்கம். அதுக்கப்புறம் விடைக்கேற்ற வினா, இது கேட்க மாட்டாங்க, பட் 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 பிடிஎல பார்த்தேன், கண்டிப்பாக இது விடைக்கேற்ற வினா கேட்கலாம். May I think March two thousand twenty டூவாக என்னன்னு தெரியல, இது கேட்டிருந்தாங்க, பார்த்துக்கோங்க. இது நம்ம ஓனாகவே எழுதலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கடைசியாக வர்றது இதில் இதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அடுத்தது மறக்காமல் கலைச்சொற்களை படிச்சிருங்க. ஸோ ஒவ்வொரு இயல்லையும் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஸோ திருக்குறள் ஒன்று இருக்குது.
Extra sir.
So இந்த எட்டு இயலுமே நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நான் கடைசியாக வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும் இது. அண்ட் ஆல்சோ ரொம்ப படிக்க முடியாத பசங்களாக இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் பார்க்குறேன், நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே கம்மி பண்ணால் ஆபத்தாயிரும், அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால் படிக்க முடியாத பசங்களுக்கு என்ன பண்ணலாங்கிறது வீடியோ மத்தியானத்துக்குள்ளே வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிருங்க. அண்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கெல்லாம் என்னெல்லாம் பாயிண்ட் எழுதணும், எவ்வளோ பாயிண்ட் எழுதணும் நேற்றே நம்ம பார்த்தோம். ஸோ எல்லா விதமாகவும் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.